இன்றைக்கி வீட்லேயே ரசபூரி சாப்பிட்லாமா? எப்பயும் கடை கடையாக போய் தான் பானிபூரி ரசபூரிலாம் சாப்பிட்டுட்டு இருப்போம். இன்றைக்கி வீட்லேயே டேஸ்ட்டாக சாப்பிட்லாமா? வீட்லேயே பானிபூரி கிட் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அது இன்றைக்கி தான் செய்கிறதுக்கு எனக்கு டைம் கிடச்சிருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வீட்டில் பானிபூரி கிட்டு வச்சு நம்ம இன்றைக்கி ரசபூரி சாப்பிட்லாம். அதுவும் இன்றைக்கி ஒரு டேஸ்ட்டில் சாப்பிட போகிறதில்ல, ரெண்டு டேஸ்ட்டில் சாப்பிட போகிறோம். ஒன்று ஸ்பைசி, ஒன்று ஸ்வீட்டு. நீங்கள் இதுக்கு முன்னாடி பானிபூரி கிட்டில் நீங்கள் பானிபூரி சாப்பிட்ருக்கீங்களா இல்லையாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஸ்பைசி பிடிக்குமா இல்லை ஸ்வீட் பிடிக்குமாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள் மறக்காமல். முதல்ல பூரியை வந்து பொரிச்சிக்கலாம். அதுக்கு முதல்ல கடாய் வச்சுட்டு கடாய் நல்லா சூடானது எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் பூரி நல்லா போட்டுக்கலாம். பூரி நல்லா தீயக்கூடாது, நார்மலாக அதுவே திரும்பி வரப்போ தான் எடுக்கணும். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம பூரி போட்டுக்கலாம். பூரினா மோஸ்ட்லி நாங்கள் போயிட்டு பானிபூரினா கடையில் தான் எப்பயுமே சாப்பிடுவோம். வீட்டில் யார் அவ்வளோ பெரிய ப்ராசஸ் பண்ணிகிட்டு இருக்கிறது, பூரி போடணும், தனியாக ரசம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கடையில் தான் போய் சாப்பிட்டுட்டு வருவோம். எப்போ வெளியே போனாலும் சரி மறக்காமல் எங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க அந்த கடைக்கிட்ட தான் போய் நான் சாப்பிட்டு வருவோம். நீங்கள் இந்த மாதிரி கடையில் சாப்பிடுவீங்களா இல்லை வீட்டில் சாப்பிடுவீங்களா இல்லையாங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். பூரி பொரிக்கிறப்ப என்னடா நடுவில் எண்ணெயில் வந்து நொர நொறையாக வருதுன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் யூஸ் பண்ணுறது ஒரிஜினல் எண்ணெய்ங்க. அதனால் நாங்கள் எங்கள் எண்ணெயில் வந்துட்டு நொர நொறையாக தாங்க வரும். டூப்ளிகேட் எண்ணெயாக இருந்துச்சுன்னா அதில் நொர வராதுங்க. நாங்கள் ஆட்டுற இடத்துலேருந்து தயாரித்து வாங்குறோங்க. அதனால் எங்கள் நுரையில் வந்து நொர நொறையாக வருங்க. அதனால தாங்க வருது.
பூரி எப்படி பொரியுதுன்னு பாருங்களேன், அழகாக பொரியுது. அதுவாக ரொட்டேஷன் ஆகுது பாருங்களேன். அதுவாக ரொட்டேஷன் ஆகி அதுவாக அப்படியே பால் பால்ஸாக அழகாக திரும்புது. பூரி பொரிக்கிறப்பயே அப்படியே அந்த பூரி இப்படி சாப்பிட்ணும் போல் ஒரு ஆசை வந்துருச்சு. நானும் சரி அதுலேருந்து எடுத்து பிளேட்டுக்கு மாற்றினதும் கொஞ்சம் சூடானதும் ஊதிட்டு சாப்பிட்டேன். அப்பயே டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
இப்போ நம்ம பானிபூரி தேவையானதெல்லாம் எடுத்து வச்சாச்சு. இனிமேல் நம்ம சாப்பிட்ற வேலை மட்டும்தான். ஃபஸ்ட்டு நம்ம இப்போ ஸ்பைசி கொத்தமல்லி புதினா ரசபூரி தான் டேஸ்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி பானிபூரி போல் இருக்கும். ஆனால் இது பார்த்தோம்னா ரசம் வந்து யூனிக் டேஸ்ட்டை கொடுக்கும். நான் ஒரு பூரி எடுத்திருக்கேன். அதை ஓப்பன் பண்ணி அந்த உருளைக்கிழங்கு ஸ்பைசி க்ரீன் வாட்ரு ஃபில் பண்ணிட்டேன். இப்போ அந்த டேஸ்ட்டு பார்ப்போம். பூரியை வாயில் போட்டதுமே அப்படியே ஃபஸ்ட்டு கடியில் கொத்தமல்லி புதினா ஃப்ளவர் வந்து மொத்தமாக வாயில் அப்படியே பிளாஸ்ட் ஆகுது. ஸ்பைசி கிக் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சமயம் லெமன் ஜூஸ் ஒரு டேஸ்ட் பேலன்ஸ் பண்ணுது. க்ரன்ச்சி பூரி கூட மிக்ஸ் ஆகும்போது ஒரு ஸ்பைசி சவுண்ட் வந்து ரொம்பவே என்ஜாயபுளாக இருக்குது கேட்குறதுக்கு. இப்போ இன்னொரு பூரி டேஸ்ட் பார்ப்போம். ஒரே ஷாட்டில் பூரி வாயில் போடும்போது அந்த ரசம் ஓவர்ஃப்ளோ ஆகி உதடெல்லாம் வருது, டச் ஆகுது. உடனே வாய் ஃபுல்லாக கொத்தமல்லி ஸ்மெல்லு, புதினா ஸ்ட்ராங் டேஸ்ட்டு, அது குட்டி குட்டி சில்னஸ்ஸாக தருது. ஸ்பைசி அதிகமாக இருக்கனால அதுதான் இந்த டிஷ்ஷுக்கு வந்துட்டு பியூட்டி. டேஸ்ட் முடிஞ்சதும் கூட வாயில் அப்படியே ஃப்ரெஷ்னஸ்ஸாக இருக்குது. அதுதான் இந்த புதினாவோட பவர்.
இப்போ செகண்ட் ஸ்வீட் பூரி. யூஸ்வலாக எல்லாருமே ஸ்பைசி வெர்ஷனை தான் எல்லாருமே என்ஜாய் பண்ணுவாங்க. ஆனால் இந்த கீரை, புதினா, இந்த சில்லி இல்லாமல் இன்ஸ்டடாக sweet tamarind water, jaggery syrup, dates paste இதெல்லாம் சேர்த்து ஒரு டேஸ்ட் யூனிக்காக இருக்கும். சரியாக சொன்னேன், இதுதான் கிட்ஸோட ஃபேவரட். ஏன்னா இதில் ஸ்பைசி இல்லாதனால ஈஸியாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஃபஸ்ட் லுக்லேயே ரொம்ப டெம்டிங்காக இருக்குது பார்க்கவே. ஸ்ட்ரீட்டில் சாப்பிட்ற மாதிரி இருக்காது, இது வீட்டில் நீட்டாக இருக்கும். முதல் அப்படி டேஸ்ட்லேயே கிறிஸ்பி கிராக்காக அதுக்குள்ளே அப்படியே அந்த டேங்கி ஸ்வீட் வாட்ரு ரொம்ப சூத்திங்காக இருக்குது. டேமரின் ஸ்வீட்னஸ்ஸு, ஜாகரி டேஸ்ட்டு, அதே சமயம் அந்த பொட்டேட்டோவோட மசாலா சாஃப்டாக ஃபீல் ஆகுது. உண்மையிலேயே இது ஒரு ஸ்வீட் சாட்டுன்னு சொன்ன மாதிரி இருக்குது.
யூஸ்வலி பானிபூரினா ஸ்பைசியாக கிக் ஆகும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் இந்த ஸ்வீட் வெர்ஷனுக்கு தனி பேஸ் ஃபேனே இருக்குது. ஸ்பைசியில் கண்ணீர் வரும், நோஸ் ரன் ஆகும். ஆனால் அந்த ஸ்வீட்டில் ஒரு கம்ஃபர்டபுள் ப்ளசன்ட் டேஸ்ட்டு. கிட்ஸுக்கு வந்து எல்டர்ஸ்க்கு ஸ்பைசி அவாய்ட் பண்ணுறவங்களுக்கெல்லாம் பர்ஃபெக்ட் ஸ்நாக்ஸாக இருக்கும். இது வந்து டெசர்ட் மாதிரி இருக்கும், ஆனால் அது வந்து க்ரன்ச்சாக இருக்கும்.
மொத்தமாக சொல்லணுன்னா இந்த ஸ்வீட் பானிபூரி ஒரு ஸ்பெஷல் எக்ஸ்பீரியன்ஸு. ஸ்பைசி டேஸ்ட்டில் போர் ஆன உடனே இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு ஸ்பைசி டேஸ்ட்டு பிடிக்குமா இல்லை ஸ்வீட் டேஸ்ட்டு பிடிக்குமாங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள் வீட்டில் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.